வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் கரூர் துயர சம்பவம். கரூர் துயர சம்பவத்தில் 48 பேர் இறந்திருக்கிறார்கள். அதில் பச்சிளம் குழந்தைகள் 10 பேர். அந்த 10 பேரில் 2 குழந்தைகளை பறிகொடுத்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு தாய் 20 லட்சம் ரூபாய் நடிகர் கொடுத்தார் என்று மிகவும் மகிழ்ச்சியோடு பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதை அவர் பேட்டி கொடுக்கும்போது அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அடுத்ததாக முதல்வராக விஜய் வர வேண்டும் என்று வாழ்த்து வேறு தெரிவிக்கிறார். இவருடைய அந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுகிறது. நமது உடல் சுகத்துக்காக தன் குழந்தைகளை கொன்று சிறையில் இருக்கும் அபிராமி நினைவுதான் இந்த பெண்மணியை பார்க்கும்போது ஏற்படுகிறது. எனவே இந்த புலன் விசாரணை அமைப்புகள் இந்த பெண்மணியை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் இன்னும் 2 குழந்தைகள் இருந்தால் கூட விஜய்க்காக இந்த மாதிரி கொலை செய்வதற்கு தயங்க மாட்டார். என்னென்னு சொன்னால் அவருடைய குற்ற உணர்வு அவருடைய முகத்தில் இல்லை. எனவே இந்த விஜய் எந்த அளவுக்கு இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிறாரோ, இந்த 41 பேர் கொலைக்கு விஜய் எப்படி பொறுப்பாக வேண்டுமோ அதே மாதிரி இந்த 2 குழந்தைகளுக்கு கொலைக்கு இந்த பெண்மணி சம்பந்தப்பட்டிருக்கிறார். எனவே இந்த பெண்மணி குறித்து தீவிர விசாரணை செய்ய வேண்டும். இது போன்ற பெண்மணிகளை முச்சந்தில் வைத்து அடிக்கின்ற, செருப்பால் அடிக்கின்ற ஒரு சட்டம் வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு ஆண்கள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய கருத்து. அதே போன்று இந்த விஜய் குறித்து விசாரிக்கின்ற அமைப்புகள் விஜய் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவருக்கு உச்சபட்ச தண்டனை, மரண தண்டனை பெற்றுத் தரக்கூடிய அளவிலாவது இந்த வழக்குகளை விசாரித்து எடுத்து செல்ல வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். வணக்கம்.